Hi friends, welcome to my channel. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ளவுஸ்க்கு சுடிதாருக்கெல்லாம் நாட்டு ஸ்டிச்சிங் பண்ணுவோம் இல்லையா? அந்த நாட்டு ஸ்டிச்சிங் பண்ணி நம்ம நாட்டு திருப்புறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். நான்லாம் ஊக்கி வச்சு தான் நான் வந்து திருப்பி இருக்கிறேன். ஊக்கி வச்சு திருப்பினா என்னாகும், நம்ம ரொம்ப மெலிசாக திருப்ப முடியாது, அந்த நாட்டு பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. இந்த ஊக்கி வச்சு தான் நான் வந்து திருப்பிக்கிட்டு இருந்தேன். பாருங்கள், இந்த ஊக்கி எவ்வளோ மொத்தமாக இருக்குதோ இந்த அளவே நாட்டு மொத்தமாக இருக்கும். என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு அப்புறம் கடையில் போய் கேட்டு பார்த்து விசாரிச்சுட்டு வந்து இந்த மாதிரி ஊசி கொடுத்தாங்க. நாட்டு திருப்பும் ஊசி. இந்த ஊசி வந்து புதுசாக வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. நான் தான் இத்தனை நாள் வாங்காத விட்டுட்டேன். சரி, வாங்கிட்டு வந்து நம்ம நாட்டு திருப்புவது எப்படிங்கிற வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து இன்றைக்கி அந்த வீடியோ தான் இன்றைக்கி போட போகிறேன். இப்போ வாங்க, நாட்டு ஸ்டிச்சிங் பண்ணி அந்த நாட்டு திருப்புவது எப்படி அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ஒன்று ஒன்றரை இன்ச்சில் கிராஸ் பீஸில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பீஸு. இப்போ வாங்க எப்படி ஸ்டிச்சிங் பண்ணலான்னு போய் பார்க்கலாம். ம் நம்ம கட் பண்ண துணியை இப்படி ரெண்டாக மடித்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணலாம். இப்போ கரெக்டாக அந்த ஒரு ஒரு கைடு இருக்கிற அளவுக்கு நம்ம அப்படியே கேப் இருக்கிற மாதிரி நம்ம அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வரலாம். இந்த பீஸ் வந்து கொஞ்சம், அதாவது கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஒட்டி கட் பண்ண வேண்டாம். பைப்பிங் வந்து நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா ஒரு தின்னாக இருக்கும். அதனால் கொஞ்சம் துணி விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஊசி இருக்குது பாருங்கள், இதா இந்த ஊசியை நம்ம இந்த ஹோல்ஸுக்குள்ளே விட்டு இப்போ திருப்ப போகிறோம். இப்போ பாருங்கள், திருப்பியாச்சா? இப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இடத்துல நல்லா கவனிங்க. இந்த இது இருக்குது பாருங்கள், இந்த ஊசி, இதை வந்து இப்படி கீழாக விட்டுக்கிட்டு இந்த துணியை இது வரைக்கும் டைட்டாக பிடிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம அந்த இங்கே ஒரு ஊசி விட்டோம்ல, அந்த ஊசியை நல்லா இப்படி குத்தி விட்டுக்கலாம். இப்படி குத்தி விட்டு குத்தி விட்டு இப்படி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அப்படியே அப்படியே திருப்பலாம் கொஞ்சம் கொஞ்சமாக.
லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து விடணும். அதுக்கப்புறம் நம்ம வேகமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், ஈஸியாக வருது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிக்கிட்டு வரலாம். எல்லாம் நிறைய எடுத்தோம் அப்படின்னா டைட் ஆகிக்கும். நம்ம வந்து இந்த ஊசியை வந்து இந்த ஒரு கையில் பிடிச்சிக்கணும். இது அங்கே பாருங்கள், இதை வந்து பிடிக்கிறது தான் கொடுத்துருக்குறாங்க. இல்லைன்னா இதில் இப்படி கூட இப்படி மாட்டிக்கலாம். இதை அங்கே பாருங்கள், இதை கூட இப்படி கூட மாட்டிக்கிட்டு நம்ம இதை வந்து அப்படியே இழுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ மெலிசான ஒரு ரோப்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம கையில் ஸ்டிச்சிங் பண்ணோம் அப்படின்னா இந்த அளவுக்கு மெலிசாக ஊக்கில் திருப்பினோம்னா இந்த அளவுக்கு மெலிசாக நம்மளால் திருப்ப முடியாது. ஊக்கு எந்த அளவுக்கு மொத்தம் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் திருப்ப முடியும். இப்போ இதை வந்து நம்ம இப்போ வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நாட்டு வந்து ஈஸியாக திருப்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அழகான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Okay, bye friends, thanks for வாட்சிங்.